ரோமர் எட்டாம் அதிகாரம் ஒன்பதாம் வசனத்தில் சொல்லுது பாருங்க, தேவனுடைய ஆவி உங்களில் வாசமாக இருந்தால்.
தேவனுடைய ஆவி உங்களில் வாசமாயிருந்தால் நீங்கள் மாம்சத்துக்குட்பட்டவர்களாய் இராமல்
ஆ, அப்ப தேவனுடைய ஆவி உங்க கூட இருக்கும்போது கண்டிக்கிறார், உணர்த்துகிறார், எல்லாம் சொல்லுகிறார், ஊழியக்காரங்க மூலமாக பேசுகிறார், சின்ன பிள்ளையா இருந்தால் தாய் தகப்பன் மூலமாக பேசுகிறார், இல்லை மற்ற சகோதர சகோதரி மூலமாக மற்றவங்களை கண்டிக்கிறார். இப்படி செய்யக்கூடாது சிஸ்டர், இப்படி செய்யக்கூடாது, இப்படி பண்ணக்கூடாது, இப்படி பேசக்கூடாது, நீங்கள் ஏன் நேற்று வரல, ஏன் நேற்று சர்ச்சுக்கு வரல கேக் கேட்குறீங்களான்னு இருந்தால் தேவாவி உங்களுக்குள்ளே இருக்கிறார். அவங்க எக்கேடு கேட்டால் எனக்கு என்ன அப்படின்னா உங்களுக்குள்ளே என்ன இருக்குது? ஒழுங்கின்மை, வெறுமை தான் இருக்கு. நானே சரியில்லையே, நான் எப்படி சொல்லுவேன்? நான் இவங்ககிட்ட சொல்லி அந்த ஆவி என்னை அடிக்கவா? இப்படி சில பேருக்கு இருக்கும். அந்த ஆவி என் மேலே வந்து ஏறவா? வம்பா இது, நான் பாட்டுக்கு போயிட்டு இருக்கிறேன். அதெல்லாம் நமக்கு வேண்டாம். அது ஆண்டவர் பார்த்துப்பான், ஊழியக்காரங்க பார்த்துப்பான், அவங்க பார்த்துப்பான். தேவனுடைய ஆவி உங்களில் வாசமாக இருந்தால் நீங்கள் மாம்சத்துக்கு உட்பட்டவர்களாக இராமல் ஆ.
உட்பட்டவர்களாய் இருப்பீர்கள்.